என் அன்பு பிள்ளையே, உனக்கான வாக்கினை சொல்ல உன் கருப்பசாமி உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை நம்பிக்கையுடன் முழுமையாக கேள் என் தங்கமே. என் செல்ல பிள்ளையே, இப்பொழுது உன்னுடைய நிலை என்னவென்று நான் சொல்லட்டுமா? இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, உனக்கே புரியும். நீயே ஆச்சரியப்பட்டு உன் கண்களில் இருந்து கண்ணீர் வரும். நீ எதையெல்லாம் ஆசைப்பட்டு இது நிச்சயமாக எனக்கு கிடைக்கும் என நம்பி அதன் மீது ஆசை வைக்கின்றாயோ அது உன் கைகளில் கிடைக்காமலே சென்று விடுகிறது. இதில் நீ நிச்சயம் வெற்றி பெறுவாய் என நீ நினைக்கும் அந்த விஷயம் இறுதியில் தோல்வியில் முடிகிறது. நீ விரும்பி சென்ற பொருளாக இருக்கட்டும் அல்லது உறவாக இருக்கட்டும், அந்த உறவு எனக்கானது என்று நீ நினைத்து கொண்டிருக்கும் ஒரு விஷயம், ஒரு உறவு திடீர் என்று அது உனக்கானது அல்ல என்று வாழ்க்கை உனக்கு எதிராக அதனை திருப்பி போடுகின்றது. நீ எதை எதிர்பார்த்து ஒவ்வொரு நாளும் காத்து கொண்டிருக்கின்றாயோ அது இறுதி வரை உனக்கு கிடைக்காமலே போய்விடுகின்றது. உன் மனமே உன்னை துரதிருஷ்டசாலி என நினைக்கும் அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் பல தொடர் தோல்விகள், கஷ்டங்கள் மட்டுமே நிறைந்திருக்கிறது. இந்த விஷயம் எப்படியாவது நடந்துவிடும், சரியாக நடந்துவிடும் என நீ நினைக்கும் அந்த விஷயம் சில நேரங்களில் சரியாக நடப்பது போலவும் பல நேரங்களில் தவறாக நடப்பது போலவும் உணர்கின்றாய். இப்படித்தானே உன்னுடைய நிலைமை இருக்கின்றது. இப்படித்தான் உன்னுடைய வாழ்க்கையில் பல தடுமாற்றங்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றாய். உன் வாழ்க்கையில் அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் நிலை தடுமாறி திக்கற்ற காடுகளில் நிற்பதை போல தனிமரமாய் நீ உணர்கிறாய். உதவிக்கு யாரும் இல்லை, எனக்கும் வழி தெரியவில்லை, எப்படி என்னுடைய இடத்தை நோக்கி செல்வது என்று தெரியாமல் ஒரு குழந்தை நிற்பதைப் போலத்தான் நீயும் உன்னுடைய வாழ்க்கையில் நின்று கொண்டிருக்கின்றாய். நான் கேட்ட எதையுமே என் குலதெய்வமான நீங்கள் எனக்கு கொடுக்கவில்லை. நான் ஆசைப்பட்ட எதுவுமே எனக்கு நீங்கள் வழங்கவில்லை. பின்பு ஏன் என்னை உயிரோடு வைத்திருக்கிறீர்கள் என்று நீ ஒவ்வொரு நாளும் என்னை கேள்வி கேட்கின்றாய். என்னிடம் பல நாட்களாக உன்னுடைய வேண்டுதலை வைத்து விட்டாய். நானும் கிடைக்கும் பொறுமையோடும் நம்பிக்கையுடனும் காத்திரு என்று சொன்னேன். ஆனால் எதுவுமே இன்று வரை கிடைக்கவில்லையே என்றுதானே கேட்கின்றாய். இன்னும் எவ்வளவு நாட்கள் தான், எவ்வளவு காலம் தான் நானும் பொறுமையுடன் இருப்பேன்? எப்பொழுது எனக்கு இந்த நிலைமை மாறி எப்பொழுது சந்தோஷமாக இருப்பேன் என்று என்னிடம் கேட்கின்றாய். என் தங்கமே, நான் உனக்கு கூறுவது ஒன்றுதான். இது ஒரே வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் நீ பல சோதனைகளையும் கஷ்டங்களையும் கவலைகளையும் சந்தித்துதான் ஆக வேண்டும். பல ஏமாற்றங்களும் துரோகங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைந்திருக்க வேண்டியதாகத்தான் உள்ளது.
இவை அனைத்தையுமே ஒரு அனுபவ பாடமாக எடுத்துக்கொள் என் தங்கமே. பல அனுபவங்களை நீ கற்று தேர்ந்த பின்புதான் வெற்றியை நோக்கி செல்ல முடியும். இப்பொழுது அத்தகைய கஷ்டங்களையும் சோகங்களையும் நீ சந்தித்து விட்டாய். உனக்கு சோதனைகள் வருகிறது என்றால் நீ அந்த இடத்தில் உடைந்து போகக்கூடாது. உன்னுடைய சோதனைகள் அனைத்தும் சாதனைகளாக மாறப்போகின்றது என்று நீ தீர்க்கமாக நம்பு. அதற்காகத்தான் நான் உனக்கு இவ்வளவு கஷ்டங்களை கொடுத்திருக்கின்றேன். இந்த நிலைமை கூடிய விரைவில் மாறி நீ சந்தோஷமாக வாழ்வாய். பல பேர்களை நம்பி உன்னுடைய வாழ்க்கையில் பல ஏமாற்றங்களை சந்தித்து விட்டாய். இதுபோல் இனி கவனக்குறைவாக இல்லாமல் எது உன் வாழ்க்கைக்கு வெற்றியை தருமோ அந்த பாதையை நோக்கி மட்டுமே நீ சென்று கொண்டிரு. யாராவது உன் மீது பாசம் வைத்தால் அவர்கள் மீது பாசம் வை. பேசினால் பேசு, ஆனால் அவர்கள் மீது அதீத அன்பு வைத்து நம்பிக்கை வைத்து ஏமாறாத என் செல்லமே. பல முறை உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஏமாற்றப்பட்டு விட்டாய். இனிமேலாவது கவனமாக இருக்க வேண்டும் என்பதுதான் உன் குலதெய்வமான என்னுடைய அறிவுரை ஆகும். நீ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இந்த நிலைமையெல்லாம் கடந்து மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழத்தான் போகிறாய். உன்னுடைய வாழ்க்கையை ரணமாக்காதே என் தங்கமே. கடந்த கால நினைவுகளை எல்லாம் விட்டுவிடு, அதை கசக்கிவிடு. இனிமேல் எதிர்காலத்தை மட்டுமே பார். உன்னுடைய எதிர்காலம் நிச்சயமாக சிறப்பாக மாறும். நீ எதிர்பார்க்காதவாறு உன் வாழ்க்கை வசந்தமாக மாற உள்ளது. சந்தோஷத்திற்காக காத்திரு என் தங்கமே. உனக்காக அனைத்துமே நடக்கும். உனக்கு அனைத்துமாய் நான் துணை நிற்கின்றேன். நீ வைரமாக இருந்தாலும் தகுதியற்றவர்கள் கைகளில் கிடைத்தால் நீ கூழாங்கல் தான். நீ கூழாங்கல்லாக இருந்தாலும் தகுதி உள்ளவர்களின் கைகளில் கிடைத்தால் வைரமாக மாற்றப்படுவாய். உன்னுடைய மதிப்பு உன்னை மட்டும் சார்ந்தது அல்ல, நீ சேரும் இடத்தையும் பொறுத்துத்தான் அமையும். அதனால் தான் நீ சேரும் இடத்தை தேர்ந்தெடுப்பதிலும் உன் அப்பா நான் கவனமாக இருக்கின்றேன். கவனமாக அனைத்தையும் நான் கையாளுகின்றேன். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கை எனக்கு மிகவும் முக்கியமல்லவா? அதனால்தான் பொறுமையாக இருந்து கவனமாக கையாளுகின்றேன். நாளை உனக்கான நல்லது ஒன்று நடக்கப் போகின்றது. அதற்கான செய்தியைத்தான் நான் உனக்கு இன்று கொண்டு வந்திருக்கின்றேன். உன்னுடைய கண்களில் நான் ஒற்றை ரூபத்தில் தெரிந்தாலும் என்னுடைய உயிரில் பாதிதான் என் பிள்ளைகள். அனைவரின் இதயத்திலும் நான் ஆத்மாவாக இருக்கின்றேன். சில நேரங்களில் இது ஏன், எதற்காக என்ற மாற்றத்தையும் நானே உனக்கு உணர வைப்பேன். ஆனால் அது உன் ஆழ் மனதிலிருந்து வரும் வரை அதை நான் உனக்கு உணர்த்தி கொண்டேதான் இருப்பேன். உனக்கு நான் ஒன்று தர வேண்டும் என்று நினைத்தால் அதை யாரும் அறியாத வகையில் நானே உன் முன் நின்று உனக்கான நல்லதை மட்டுமே நான் நடத்தி வைப்பேன். நீ உன் அப்பாவாகிய என்னுடைய செயல்களை அற்புதமாக உணர்வாய். நிச்சயம் நீ என்னிடம் கேட்டது உனக்கு கிடைக்கும்.
கிடைத்ததும் நிலைக்கும். நீ என்னுடைய சன்னிதானத்திற்கு உடனடியாக கிளம்பி வா. இல்லாதவர்களுக்கு உன்னால் முடிந்தளவு உணவளி. இன்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் உனக்கான நல்ல பலனை அது தரும். என் வாக்கை கேட்ட நீ எப்பொழுதும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷத்துடனும் வாழ்வாய். நல்லது மட்டுமே நினை.